வந்தே மாதரம். சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்ட மத்திய விசாரணை அமைப்புகளுக்கு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அறிவுரை, அதிரடி அறிவுரை. என்ன அறிவுரை சொல்லியிருக்காரு தெரியல. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லிடுறேங்க ஐயா. ஐயா, நான் தலைமை நீதிபதி அவர்களே, நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லிடுறேன். என்ன அறிவுரைன்னா, பொன்முடி அப்படிங்கிறவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தார். ஹைகோர்ட்டெல்லாம் தண்டனை அனுபவித்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவருக்கு தண்டனை முடிஞ்சுது. அவர் வந்தவுடனே நீங்கள் தடை விதிச்சிட்டீங்க. அதுக்கு எத்தனை தடை இருக்குது ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில்? ஒரு ஊழல் பேர் வழி ஊழல் பண்ணியிருக்காரு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காரு, ஏதோ ஏதோ சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் கஷ்டப்பட்டு விசாரிச்சிருக்கான். விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிற நேரத்தில் அந்த ஆளுக்கு என்னென்ன இடர்பாடுகள் வந்திருக்கும், எவ்வளோலாம் ஆசை காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் மீறி ஒரு ஆள் ஒரு கேஸை நிரூபித்து அது சின்ன கோர்ட்டு பெரிய கோர்ட்டு ஹைகோர்ட்டு வரைக்கும் தண்டனை கன்ஃபார்ம் பண்ணி உங்ககிட்ட வந்ததுன்னா நீர் ஒரே ஸ்டைலாக ஸ்டே அப்படின்னு ஸ்டே கொடுத்தா ஒன்றா அவர் ஓடி வந்து திருப்பி மந்திரி ஆகிட்டார் இப்போ. அப்புறம் அந்த விஜிலன்ஸ் இன்ஸ்பெக்டர் என்ன, அது விசாரித்தவன் தர நிலைமை என்னவாக இருக்கும்? அவன் என்ன நினைப்பான், இனிமேல் விஜிலன்ஸில் இருக்க எல்லா இன்ஸ்பெக்டரும் சிபிஐயில் இருக்க எல்லா இன்ஸ்பெக்டரும் ஏய் கஷ்டப்பட்டு விசாரிப்பான், அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுத்துருவாரு, அது ஸ்டே இருபது வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். நம்ம என்னத்துக்குடா நமக்கு வர காசை வாங்கிட்டு நம்மளும் பங்களா வாங்கிடுவோம், நம்மளும் ஏழு எட்டு பங்களா வாங்குவோம், நம்மளும் ஏழு எட்டு கார் வாங்குவோம், நம்மளும் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணுவான். அதனால் ஐயா அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு முன்னாடி உடனடியாக அந்த பொன்முடிக்கு கொடுத்தீங்க பார்த்தீங்களா தடை, அந்த தடையை நீக்கி அவருக்கு தண்டனையை ஜாஸ்தி, இந்த இந்த ஆளுக்கு இவ்வளோ தண்டனை போகாது, ஒரு ஏழு வருஷ தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்தீங்கன்னா உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும். <laughs> அது இல்லைன்னா உங்கள் பேச்சுக்கு மரியாதை நோ மரியாதை. சதானா மோல அது செய்கிற வழியை பாருங்கள். ஒரு அதிக விசாரணை அதிகாரிகளுடைய மனப்போக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கேஸை விசாரிச்சிருப்பான், எவ்வளோ இடைஞ்சல் வந்திருக்கான். நான்லாம் சிபிஐயில் இருந்திருக்கேன். மா நம்ம வைஜெயந்தி மாலா ஆடிட்டர், நடிகை வைஜெயந்தி மாலோட ஆடிட்டர் கேஸ்லாம் விசாரிச்சிருக்கேன் நான். பயங்கரமான லஞ்சம்லாம் கொண்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் கொண்டு கொடுத்தாங்க எண்பத்தி ஆறில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் பண்ணுற கூத்து எப்படி இருக்குன்னா, ஏய் அஞ்சு லட்சம் கொடுத்தா வாங்கிக்கடா ஜாலியாக இருடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த அறிவுரையெல்லாம் சொல்லாதுங்க. முதல்ல அந்த பொன்முடிக்கு மே கொடுத்த தடையை வாபஸ் வாங்கி அந்த ஆள் உள்ளே உள்ளே போகிறதுக்கு வெளியே பாருங்கள். அப்புறமா அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணலாம். சரிதானா? ஜெய்ஹிந்த்.